காஞ்சிபுரம் தொகுதி திமுக வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து மதுராந்தகத்தில் வாக்கு சேகரித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பத்து வருட ஆட்சியில் தமிழகத்திற்கு பிரதமர் மோடி ஏதாவது செய்துள்ளாரா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
திரு நரேந்திர மோடி அவர்கள் பத்து வருஷம் ஆட்சியில் இருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? வந்து எட்டி பார்த்தாரா? கோவிட் வந்த போது எட்டி பார்த்தாரா? நீட்ல இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்து போனாங்களே, வந்து எட்டி பார்த்தாரா? மிக்ஜாம் புயல் அடிச்சது இல்ல, சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆறு மாவட்டங்களும் மூழ்கி போச்சே, வந்து எட்டி பார்த்தாரா? நலம் விசாரிச்சாரா? ஆனா இப்ப வராரா? இப்ப இந்த ஒரு மாசத்துல எத்தனை வாட்டி, எட்டு முறை வந்திருக்காரு. ஏன் வந்திருக்காரு? தேர்தலுக்காக நாடகம் ஆடுறதுக்கு வந்திருக்காரு. உங்களால ஏமாத்துறதுக்காக வந்திருக்காரு. ஏமாந்துடாதீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.